TubeTamil காணொளி நேயர்களுக்கு இரவு வணக்கம். பிரித்தானியாவில் இப்பொழுது நடைபெற்று கொண்டு இருக்கும் பாராளுமன்ற விவாதம் குறித்த சிறப்பு பார்வை. பிரித்தானியாவில் பாராளுமன்றம் மிக நெடிய பழைய வரலாறை கொண்டது. இந்த பிரித்தானிய பாராளுமன்றத்தில் ஏற்படுகின்ற ஜனநாயக மாற்றங்களை தழுவித்தான் உலகத்தில் இருக்கின்ற பாராளுமன்றங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல முன்னேறி செல்கின்றன. அந்த வகையில் பிரித்தானிய பாராளுமன்றம் பெருமைக்குரிய பல மாற்றங்களை செய்திருக்கின்றது. முதலாவதாக, மன்னனே அதிகாரம் பெற்றவன் என்கின்ற ஒரு நிலையை, மன்னன் என்பவன் பிரித்தானிய அரச குடும்பம் என்பது சட்டங்களுக்கு வெறுமனே கையெழுத்து வைக்கின்ற ஒரு ஸ்தாபனமாக அல்லது ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக மாறுகின்ற அளவிற்கு மன்னனுடைய அதிகாரம் பாராளுமன்றமாகிய மக்களினுடைய கைக்கு மாறிய நெடிய வரலாறு கொண்டது பிரிட்டன். அதுபோல இப்பொழுது ஒரு முக்கியமான மாற்றம் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வருகின்ற திங்கட்கிழமை இரவு பதினோரு மணியோடு பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறிவிட வேண்டும். அவ்வாறு வெளியேறுவதற்காக வைக்கப்பட்ட அனைத்து தீர்மானங்களிலும் உடன்பாடுகளே காண முடியாமல் போய்விட்டது. எனவேதான் இப்பொழுது ஒரு புதிய மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது அரசியல் கட்சிகள் இல்லை, பிரதமர் இல்லை, தீர்மானத்தை எடுப்பதற்கான முழு அதிகாரத்தையும் பாராளுமன்றத்திடம் ஒப்படைத்து விட்டார்கள். சபாநாயகர் பொறுப்பாக இருப்பார். எனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிந்து செல்வதா, இல்லை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருப்பதா, இல்லை ஒப்பந்தம் இல்லாமலே வெளியேறுவதா என்கின்ற பதினாறு யோசனைகளை வழங்கி இருக்கின்றார்கள் பாராளுமன்ற பிரதிநிதிகள். இந்த பதினாறு யோசனைகளில் இப்பொழுது சபாநாயகர் எட்டு யோசனைகளை தேர்வு செய்திருக்கின்றார். இந்த எட்டு யோசனைகளுக்கும் வாக்களிப்பு நடைபெறப் போகின்றது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், பிரிட்டனினுடைய செவ்வாய்க்கிழமை பிரிட்டனினுடைய வரலாறு என்ன என்பதை ஆளும் கொன்சர்வேட்டிவ் கட்சி தீர்மானித்திருக்காது, எதிர்கட்சியான லேபர் கட்சி தீர்மானித்திருக்காது. எல்லோரும் ஒன்றாக நாட்டை ஆளுகின்ற, பாறை ஆளுகின்ற பாராளுமன்றம் தான் அதை தீர்மானிக்கப் போகின்றது. எனவே தேர்தலில் இந்த கட்சி தான் காரணம், இல்லை அந்த கட்சி தான் காரணம் என்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாத அளவிற்கு பாராளுமன்றம் பிரதமரின் கையிலிருந்து பறிக்கப்பட்டிருக்கின்றது.
நமக்கு, தமிழர்களாகிய நமக்கு இதுதான் முக்கியம். நாடற்ற இனத்திற்கு இதுதான் முக்கியம். ஏனென்றால் உதாரணமாக இலங்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். எழுபது ஆண்டுகளாக இலங்கை தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. போர் வரை சென்று லட்சக்கணக்கான மக்கள் கொன்று தள்ளப்பட்டு விட்டார்கள். இன்றும் தமிழ் மக்களினுடைய பிரச்சனையை அங்கிருக்கும் பெரும்பான்மை கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி தீர்த்தால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எதிராக இருக்கும். இல்லை, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்க்க முற்பட்டால் ஐக்கிய தேசிய கட்சி எதிராக இருக்கும். ஆகவே மக்களிடம் செல்லுகின்ற பொழுது தமிழர்களினுடைய பிரச்சனையை தீர்த்த கட்சி தேர்தலில் தோல்வியடைந்துவிடும் என்பது அங்கு யதார்த்தமாக இருக்கின்றது. ஆகவே எந்த ஒரு கட்சியும் பிரச்சனையை தீர்க்காமல் ஐந்து ஆண்டு காலம் ஏமாற்றுவதும் மறுபடியும் புதியவர் வருவதுமாக அந்த நாடு எழுபது ஆண்டுகளை கடத்தி இருக்கின்றது. இந்த வேகத்தில் சென்றால் அந்த நாடு மேலும் எழுபது ஆண்டுகளை செலவழிக்கும். இதுபோல பல நாடுகளில் பிரச்சனைகளை தீர்க்கவே முடியவில்லை. காரணம், தேர்தல் வாக்குப்பட்டியை நம்பி பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு யாருமே இதற்கு பொறுப்பெடுக்க வேண்டாம். இரகசிய வாக்களிப்பின் மூலமாக பாராளுமன்றம் முடிவெடுத்தது என்கின்ற இடத்திற்கு இப்பொழுது பிரிட்டன் சென்றிருக்கின்றது. இது மன்னனுடைய கையிலிருந்து மாறிய அதிகாரம் பிரதமருடைய கையிலிருந்தும் எதிர்க்கட்சி தலைவருடைய கையிலிருந்தும் மாறி சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு போகின்ற ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றமாக இருக்கின்றது. பிரிட்டனில் என்ன நடக்கின்றது என்பது நமக்கு தேவையில்லை. ஆனால் பிரிட்டனில் ஒரு யுனிக்கான மாற்றம், சர்வதேச நாடுகளில் எங்குமே இல்லாத ஒரு அற்புதமான மாற்றத்தை இன்று பிரிட்டன் பாராளுமன்றம் அடைந்திருக்கின்றது. இதை தமிழ் தலைவர்கள் பேச வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ ஐக்கிய தேசிய கட்சியோ அல்லது அதிமுகவோ திமுகவோ பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டாம். சட்டசபையிடமும் பாராளுமன்றத்திடமும் ஒப்படையுங்கள், பாராளுமன்றம் எடுக்கின்ற தீர்வினால் முடிவை காணுங்கள் என்று சொன்னால் எல்லா பிரச்சனையையும் தீர்த்து விடலாம். இன்று தீர்க்க முடியாதிருப்பதற்கு காரணம் தேர்தல் வெற்றி கனவும் அதிகார கதிரைகளை தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்கின்ற கனவுதான் எந்த பிரச்சனையுமே தீர்க்க முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் புதியதொரு இடத்திற்கு பிரிட்டன் பாராளுமன்றம் சென்றிருக்கின்றது. இதை தமிழ் மக்கள், உலக தமிழ் மக்கள், அதிகாரம் இழந்த மக்கள், சிறுபான்மை மக்கள் கவனத்தில் எடுத்து உன்னிப்பாக கவனித்து தங்களுடைய நாட்டு பிரச்சனைக்கும் கட்சிகள் ரீதியாக அல்லாமல் பாராளுமன்றத்துடன் இலங்கை பிரச்சனையை ஒப்படைத்து விடுங்கள், பாராளுமன்றம் தீர்க்கட்டும் என்று சொன்னால் இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து விடலாம். இதற்கு பிரிட்டன் பாராளுமன்றம் இன்று வழிகாட்டி இருக்கின்றது. ஆகவே தமிழ் மக்களுக்கு இந்த நாள், இந்த நிகழ்வு, இந்த சம்பவம் வரலாற்று புகழ்மிக்க ஒரு சம்பவம். இப்படி ஒரு முடிவை நாங்கள் எடுக்கப் போகிறோம் என்றால் தமது காலனித்துவ நாட்டிலே இப்படி ஒரு முடிவு எடுக்கப்படுவதை பிரித்தானிய அரசாங்கம் வரவேற்கும் என்பதற்கு பிரித்தானியா முன்னுதாரணமாக இருக்கின்றது. பிரிட்டனிலேயே இவ்வாறு நடந்திருக்கின்ற பொழுது நாங்கள் ஏன் செய்யக்கூடாது என்று அரசியல் தலைவர்கள் கேட்கலாம். ஆகவே இந்த விவகாரம் ஒரு செய்திதான், ஆனால் ஒரு சிறந்த சிந்தனையாக இருக்கின்றது. இது சர்வதேச அரசியல் விவகார ஆய்வுக்கான ஆக்கமாகும். மீண்டும் சந்திப்போம். இனிய இரவு வணக்கங்கள். வணக்கம் உறவுகளே.